இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ, நேற்று போஸ்ட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக முந்தா நாள் வந்து தலைவர் பர்த்டே இல்லையா? யூஸ்வலாக பர்த்டேக்கு வந்து கோவிலுக்கு எங்கேயாச்சும் போவோம். ஆனால் இந்த டைம் எங்கேயுமே போகல. நான் தான் என்னோடய ஒர்க் விஷயமா அவரை வெளில கூப்பிட்டு போயிட்டேன். அதனால் அடுத்த நாளாவது போகலான்னு சொல்லிட்டு எங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு போகலான்ட்டு. ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் தான் இருக்கும். எங்களோட வழக்கம் வந்து அங்காளம்மன் கோயில் இருக்கு இல்லையா மேல்மருவத்தூரில், அதுதான் எங்களோட குலதெய்வம், பிரதான குலதெய்வம். அதுக்கப்புறம் நாங்கள் ஆண்டாண்டு காலமாக வழிபடுற ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டாம்பாக்கத்தில் இருக்கிற பச்சைவாழி அம்மன் கோவில் இருக்குது. அங்கேயும் எங்கள் முன்னோர்கள்லாம் வழிபட்டிருக்காங்க. அதனால் அதையுமே நாங்கள் போயிட்டு வழக்கமாக கும்பிட்றது வழக்கம். வருஷம் வருஷம் ஆடி மாதம் போவோம். இந்த வருஷம் ஆடி மாதம் தலைவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தனால எங்கேயுமே போகல. சரி பிறந்த நாளுக்குனாச்சும் போகலாம் அப்படின்னு நினச்சோம். அப்பயுமே போக முடியல. என்னோடய வேலை விஷயமா நான் அவரை வெளில கூப்பிட்டு போயிட்டதுனால அது ஒரு குறையாக இருந்தது. சரி சடனாக காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டார். நானும் சரி கோவில் போகிறோன்னும் போது நம்ம தடங்கள் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு உடனே கிளம்பிட்டேன். நல்லா வெயிலாக தான் இருந்தது போகக்குள்ளே. ஆனால் போகிற வழி ஃபுல்லாகவே நல்லா பச்சை பசேர்னு நல்லாயிருக்கும். அது போகிறப்ப ஒரு பிரிட்ஜ் இருக்கும், தென்பெண்ணை ஆறு பிரிட்ஜு தான் இது. ஆனால் எந்த ஏரியான்றது எனக்கு சரியாக தெரியல. நான் எத்தனை டைம் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருங்க பேர் மட்டும் எனக்கு அவ்வளோவா மைண்டில் இருக்காது. ரொம்ப லோ மெமரி எனக்கு. அதனால தான் போகிற வழியில் இந்த சாமந்தி பூவெல்லாம் விதைச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறது இப்போ ரொம்ப அபூர்வமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் நிறைய செடி இருக்கும். இப்போ அந்த செடியே பார்க்க முடியறதில்ல. அப்புறம் சுடா போண்டா போட்டிருந்தாங்க ஒரு டீ கடையில். நான் ஆக்சுவலாக பசங்களுக்கு தயிர் சாதம் செஞ்சிருந்தேன்ல, அதை எங்களுக்கு எடுத்துக்கிட்டு தான் போயிருந்தேன். வழியில் எங்கேயா சாப்பிட்லான்ட்டு. அதுக்காக தான் நம்ம சைட் டிஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு போண்டா எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரொம்ப உள்ளே போகணும், ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு ஒரு அவுட்டரில் இந்த கோவில் இருக்கும். இதுதான் கோவில். ரொம்ப அமைதியான இடம். நான் கோவில் திறந்திருக்குமா திறந்திருக்காதான்ற டவுட்டில் வந்திருந்தேன். ஆனால் நிறைய கூட்டம் திறந்துருந்துச்சு, கடலாமே இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு விசேஷம் வேறன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக 11 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாளில் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடந்த 11வது வருஷத்தை வந்து இன்னைக்கு விமர்சையாகவே செஞ்சுருந்தாங்க. இந்த டைமில் நாங்கள் வரணும் அப்படின்றது எங்களோட குடுப்பனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நினச்சாலாம் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துட முடியாது. கடவுள் நினைக்கணும், அதுக்கான பிரார்த்தனை நமக்கு இருக்கணும். அதனால தான் இதுதான் வந்து கருவறைக்குள்ளே வந்து இருக்கிற சாமி முருகர் இருந்தார். அதுக்கப்புறம் இவங்க பேர் தாட்சாயினி அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. இவங்க வந்து வளைக்குறிச்சி அம்மா. அப்படி லைனாக ஒவ்வொரு சாமி இருக்கும். நடுவில் வந்து எங்கள் பச்சைவாழி அம்மன் இருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நல்லா திருப்தியான சாமி பார்த்தோம். ஏன்னா நாங்கள் போனது கரெக்டாக லன்ச் டைம், அதனால் எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க. அதனால் அந்த டைமில் பார்த்துட்டு அழகாக எல்லாத்தையுமே கேப்சரும் பண்ணி வந்திருந்தோம். சாமி எல்லாமே ரொம்ப அழகாக ஜோடிச்சு வச்சுருந்தாங்க. இது வந்து உற்சவர் இன்னைக்கு வந்து படைச்சதுனால இவங்க வந்து ஊர்வலம் போயிட்டு வந்திருந்தாங்க போல இருக்கு. அப்புறம் இந்த பச்சைவாழி அம்மன் கோவிலில் இந்த மாதிரி வாழ்முனி, இந்த மாதிரி செய்முனி எல்லா முனியும் இருப்பாங்கள்ல, அவங்களோட இது. அதுக்கப்புறம் யாகம் நடத்தியிருந்தாங்க. அந்த யாக குண்டம்.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்புறம் எல்லா கோவில்லையும் இந்த குதிரையும் கீழே வந்த ஒரு வீரரும் இருப்பாங்கள்ல, அந்த சிலையும் இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல. அப்புறம் இங்கே வந்து நெருப்பு முனி அவர் இருந்தார். அதை பார்த்துட்டு எங்களுக்குமே லஞ்சு கொடுத்தாங்க. அங்கேயே சாப்பிட்டோம். நல்லா சாதம் சூடாக போட்டிருந்தாங்க. சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், வடை, அப்பளம், அப்புறம் எல்லாமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தெனை பாயாசம் கூட கொடுத்துருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த கோவில் வந்து இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே பார்த்துட்டு கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே வந்து காது குத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அதுக்கு ஆடு பலி கொடுக்க இருந்தாங்க. சரி சீக்கிரமாக போயிடலாம், அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைவர் என்னை வேக வேகமாக கூப்பிட்டு வந்துட்டார். கிளைமேட்டுமே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. போகக்குள்ளே எந்த அளவு வெயிலாக இருந்ததோ வரக்குள்ளே சூப்பராக இருந்தது. இங்கே வந்து ஒரு ஏரியாவில் சிலைலாம் செய்வாங்க, அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு காமிக்கலான்னு வெண்கல சிலை எல்லாமே செய்வாங்க. அப்புறம் ஏரியா இந்த இது இடம் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. போகக்குள்ளே வெயிலாக இருந்தது, அப்படியே வரக்குள்ளே அந்த கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா மேகமூட்டம், நல்லா கரு கருன்னு இருட்டி வந்தது. அப்புறம் இன்னொரு இடத்துல கூட சாமந்தி போட்டிருந்தாங்க. ஆரஞ்சு கலர் சாமந்தியும் மஞ்சள் கலர் சாமந்தியும். கிட்டே இறங்கி போய் எடுக்கலான்னு பார்த்தா மழை வர மாதிரி இருந்தது. வீட்டுக்கு சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டாரு. இந்த பிரிட்ஜுக்கு மேலே இருக்கும்போது அந்த கருமேகம் அப்படியே சூழ்ந்து வர்றதுக்கும் இந்த மணலுக்கும் அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வந்தோடனே மழையில் நல்லா மாட்டிக்கிட்டோம். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோடனே செம மழை சல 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 சலன்னு வந்துடுச்சு. அப்புறம் அங்கங்கே பார்த்தா பனை மரம் விழுந்து கிடந்துச்சு, அங்கங்கே பார்த்தா மரம் முறிஞ்சு போய் கிடந்தது. ஆனால் நாங்கள் வர வழியில் வந்து மழை இருந்துச்சு, காற்று பெருசாக இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியல. காற்று நார்மலாக மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு காற்று இருக்குல்ல, அந்த மாதிரியான காற்று தான் இருந்தது. வாழைத்தோப்பு, கொய்யா தோட்டம் எல்லாமே இருக்கும். இங்கே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு இந்த காற்றுக்கு அதுக்கும் அப்படியே பேசிட்டு சூப்பராக வந்திருந்தோம். யூஸ்வலாக வந்து வீட்டில் இருக்கிறத விட இந்த மாதிரி வெளியில் போகிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பைக்கில் போகிறதுனா இன்னுமே பிடிக்கும். எனக்கு கார் செட் ஆகாது, அது ஏன் தெரியல. இந்த க்ளோஸ்டு சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து எனக்கு ப்ராப்ளம் இருக்குது. அதனால் பைக்கில் எவ்வளோ தூரம்னாலும் போகிறதுக்கு எனக்கு பிடிக்கும். மழை ரொம்ப வந்ததுனால அதுக்கு மேலே போக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒதுங்கி வந்திருந்தோம். அப்புறம் எங்கள் ஊர்கிட்ட நெருங்க நெருங்க பார்த்தா ஒரு தூறல் கூட கிடையாது. மழை தூறல் போட்டதுக்கான அறிகுறி கூட கிடையாது. அப்புறம் ஒரு இடத்துல வந்து கொய்யாக்காவும் வெண்டைக்காவும் விற்றுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு அப்படியே வர வழியில் சூடாக உளுந்து வடை போட்டிருந்தாங்க. அதை பார்சல் வாங்கிட்டு அப்படியே வழி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே வந்து இந்த ஜேர்னியை முடித்தோம். இப்படி போகிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.